பாராளுமன்ற தேர்தல் அறிக்கை மற்றும் தேர்தலில் போட்டியிடும் 21 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை திமுக இன்று வெளியிட்டது. அடுத்து காணொலி வாயிலாக நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசிய திமுக தலைவர் mkstalin, எந்த இடத்தில் வாக்கு குறைந்தாலும் அந்த இடத்திற்கு பொறுப்பானவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் என எச்சரிக்கை விடுத்தார். பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், அமமுக, புதிய நீதி கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பாமகவுக்கு 10 தொகுதியும் புதிய நீதி கட்சிக்கு வேலூர் தொகுதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பெங்களூரில் பாஜக ஏற்பாடு செய்த கூட்டத்தில் பேசிய மத்திய மந்திரி சோபா, தமிழ்நாட்டில் இருந்து வந்து கர்நாடகத்தில் வெடிகுண்டு வைக்கிறார்கள் என பேசினார். இந்த சர்ச்சை கருத்துக்கு முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்தார். தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பேசியது தொடர்பாக மத்திய மந்திரி சோபா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தேர்தல் ஆணையத்திடம் மனு அளித்தார். மதுரை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்த அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி லஞ்சம் வாங்கிய போது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவரது ஜாமீன் மனு இன்று சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அவருக்கு சுப்ரீம் கோர்ட் நிபந்தனையுடன் கூடிய இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. கர்நாடகாவின் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியின் மாநில தலைவர் குமாரசாமி செய்தியாளர்களிடம் கூறுகையில், பெங்களூர் ஊரக மக்களவை தொகுதியில் தேர்தல் முறைகேடுகள் நடைபெறுகின்றன. இங்கு துணை முதல் மந்திரி sivakumar, அவரது சகோதரர் TK Suresh பணபலம், ஆயுத பலம், அதிகார துஷ்பிரயோகத்தால் தேர்தலில் வெற்றி பெற உள்ளனர். வாக்காளர்களுக்கு அவர்கள் குக்கர்களை விநியோகம் செய்தனர் என்றார். உலகில் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலை ஐநா வெளியிட்டுள்ளது. ஐநாவின் வருடாந்திர உலக மகிழ்ச்சி அறிக்கையில் பின்லாந்து நாடு தொடர்ந்து 7வது ஆண்டாக முதலிடத்தில் உள்ளது. அதற்கு அடுத்த இடங்களில் Denmark, Iceland, Sweden, Netherlands, Australia ஆகியவை உள்ளன. IPL T20 cricket தொடர் வரும் 22ஆம் தேதி சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்குகிறது. முதல் ஆட்டத்தில் நடப்பு champion Chennai Super Kings, Royal Challengers Bengaluru அணிகள் மோதுகின்றன. இதற்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் ஏற்கனவே சேப்பாக்கம் வந்துள்ளது. இந்நிலையில் போட்டியில் விளையாடுவதற்காக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி சென்னை வந்தடைந்தது.